கும்பராசிக்கு 2025 பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகங்கள், அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய நல்ல யோகங்கள் கும்பராசிக்கு வருகிறது. நல்லா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலே அமர்ந்து ஆட்சி பலம் பெறுகிறார். ஏழரை சனியாச்சே, அதெல்லாம் ஒன்றும் பயப்படவே வேண்டிய அவசியம் இல்லை. ராசிநாதன் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கையுடன் எந்த செயலிலும் ஈடுபடக்கூடிய நல்ல அற்புதமான நல்ல காலம் அப்படின்னு சொல்லலாம் இதை. அது மட்டும் இல்லை, இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் குரு பகவான் அப்படிங்கிறவர் 4ஆம் பாவத்தில் இருந்து வக்கரகதியிலே தான் இந்த 2025ஆம் வருடம் ஆரம்பிக்குது. இந்த சமயம் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே கூட இல்லைன்னா இப்போ வரக்கூடிய காலத்திலும் புதிய வீடுகள் வாங்குவது கும்பராசிக்காரங்களுக்கு ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் 4ஆம் பாவத்தில் போகிறதுனால. அப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் வக்கரகதியை நிவர்த்தி செய்து கொண்டு பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2025லேருந்து வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு நேர்கதியிலே செல்லுவார். அந்த 4ஆம் பாவத்திலேருந்து நேர்கதியில போகக்கூடிய குரு பகவான் அப்படியே 5ஆம் பாவத்திற்கு செல்லுகிறார். அது எப்போ மாறுறார்னா மே மாதம் 11ஆம் தேதி 2025 இத்த மே மாசத்துல அப்படியே வந்து குரு பகவான் அங்கே பயிற்சி ஆயிடுவார். இந்த காலத்தில் என்ன அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் 5, 2ஆம் ஆதிபதி 5, 11ஆம் ஆதிபதி 5. பொதுவாகவே இந்த கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் அதிகமாக கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு என்னன்னா குரு பகவான் தான். காலச்சக்கர ரீதியாக 11ஆம் ஸ்தானமாக வருவது கும்பராசி. இந்த கும்பராசிக்கே 11ஆம் இடம் குரு பகவான். அதே போல 2 குடைவன் குரு பகவான். அதனால குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக முக்கியமான கிரகம். ராசிநாதன் சனி எப்படியோ 2, 11 கூடிய குரு பகவான் ரொம்ப அவசியம் கும்பராசிக்கு. எந்த விஷயத்தையும் முழுமையாக செய்து முடிக்கணும்னு நினைப்பாங்க கும்பராசிக்காரங்க. அது மட்டும் இல்லை, ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா அதில் வெற்றி பெறும் வரைக்கும் மறுபடியும் மறுபடியும் அந்த செயலிலே போராடி வெற்றி பெறுவதிலே நல்ல ஒரு கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள் கும்பராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா அதுக்கு குரு பகவான் தான் காரணம். அந்த குரு பகவானினுடைய அமைப்பு இப்போ வரை 4ஆம் இடத்தில் இருக்கிறது. கட்டி போட்டு ஒரு ஓவியனை வரைய சொல்லுவதற்கும் கழியை அவுத்து விட்டு நல்லா சுடிய வரப்பான்னா அவன் எப்படி வரைவான், அதற்குமான வித்தியாசம் இப்போ வரைகிறது. இப்போ 4ல் இருக்கக்கூடிய குருவும் 5ல் இருக்கக்கூடிய குருவுக்கும் அதான் வித்தியாசம். இப்போ 5ஆம் இடத்துல குரு வந்து விட்டால் உங்களுக்கென்று சுதந்திரமாக நீங்கள் பல விஷயங்களிலே ஈடுபடுவதற்கு பல நல்ல சாதகங்கள் ஏற்படும். அதனால் 5ல் இருக்கக்கூடிய குரு சுமார் இல்லை, 2 குடையவர் 11 குடையவர். அவருடைய 9ஆம் பார்வை நேரடியாக உங்கள் மீது கும்பராசிக்கு படுகிறது. அதுவும் உங்களுடைய ராசியில சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த சனி பகவானை குரு பகவான் பார்க்கிறார். இதனுடைய அமைப்பு அப்படிங்கிறது அதி உன்னதமான லாபங்களை பன்மடங்காக உயர்த்தும். முதல் விஷயம் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம். யாருக்கெல்லாம் குழந்தை வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ கும்பராசிக்காரங்க, இந்த சமயத்தில் நிச்சயமாக குழந்தை பிறக்கும். அதனால் இன்னொன்று சிறப்பு என்னன்னா, ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குங்க, எனக்கு இன்னொரு பெண் குழந்தை வேண்டும், அல்ல ஏற்கனவே எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறது, ஒரு ஆண் குழந்தை வேணும், இல்லைன்னா ஏற்கனவே நிறையா குழந்தை இருக்குது, இந்த மாதிரி இன்னொரு குழந்தை வேணும் என்று இந்த குழந்தை தான் வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் சில நபர்கள். அது மாதிரி ஆசைப்படுபவர்களுக்கே அதே மாதிரியே அவங்க என்ன ஆசைப்படுறாங்களோ அதே குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். ஏன் என்றால் 2 குடைவன் 5ஆம் இடத்திலே அமர்ந்து உங்களை 9ஆம் பாவத்தினாலே பார்ப்பதனாலே உங்கள் எண்ணப்படியான நல்ல அமைப்புகளிலே வம்ச அபிவிருத்திகள், குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி தருகிறது. இன்னும் சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த வருடத்தில் 2025 ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சிகள் அமைகிறது. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு ராகு வருகிறார், உங்களுடைய சம சப்தமமான கலத்தரஸ்தானத்திற்கு கேது பகவான் வருகிறார். எப்போதும் ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா கிளாக் வைஸ்லேயே தான் போயின்னு இருக்கும். ஆனால் இந்த ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸ் அபசவ்யம், அதாவது அப்பிரதட்சணமாகத்தான் எப்போதுமே பின்னோக்கி செல்லுவார்கள். இந்த ஒரு கிரகம் 1 2 3 அப்படின்னு போகிறத விட அதே சனி பகவான் ராகுவும் 12 11 10 9 8 7 அப்படின்னு பின்னோக்கி தான் சென்று கொண்டிருப்பார்கள். அந்த வகையிலே இந்த ராகு பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். கேது பகவான் உங்களுடைய கலத்தர ஸ்தானத்திற்கு, அஷ்டமஸ்தானத்திலிருந்து கேது பகவான் ஜென்மஸ்தானத்திற்கு வருவது நல்லது. அஷ்டமஸ்தானம் வலிமையாகாமல் இப்போ 7ஆம் பாவம் வலிமை அடைகிறது, ரொம்ப நல்ல படங்கள். மன கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். வேலையில இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இவ்வளோ நாளா இந்த இவருக்கு எங்கே வேலைக்கு போகிறாங்களோ அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு இறுக்கமான சூழ்நிலைகள் எல்லாமே தவிடுபடியாகும், எல்லாமே மாறுங்க. மொதல் விஷயம் மாறும், எல்லாமே சாதகமாக மாறும், ஏற்றங்கள் தரும்படியான நல்ல மாற்றங்கள் அமையும். அதே போல இந்த மாதத்துல, இந்த வருடத்திலே, இந்த 2025 வருடத்திலே உங்களுக்கு மிக மிக நல்ல விஷயம் ஒன்று அப்படின்னா இன்னும் 2 விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. என்னன்னா, சனி பகவான் வக்ரம் அடைகிறார். எப்போன்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 வரை சனி பகவான் வக்ரகதியிலே செல்லுகிறார். இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பொற்காலமான காலமாக அமைகிறது. ஏன்னா ராசிநாதன் ராசியிலே வக்ரகதியில் அடையக்கூடிய காலம் 3, 10, அதுக்கப்புறம் மட்டும் இல்லை 7ஆம் பாவம், இதெல்லாம் அவர் பார்ப்பார். இந்த சமயம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மைகள், என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெகு நாட்களாக நீங்கள் வாங்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு வஸ்து, உங்களுக்கு தேவையான பொருள், மிக மிக தேவையான பொருள், அது அத்தியாவசிய பொருளாக இருக்கலாம், அல்ல ஆடம்பர பொருளாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு மிகவும் நெருங்கிய பொருளாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு உரிமை உள்ள பொருளாக இருக்கலாம், உங்களுக்கு கிடைக்காமல் தள்ளி கொண்டு இருக்கக்கூடிய பொருள், அந்த பொருள் வாங்குவதற்கு வாய்ப்பு. கார்னா காரு, நகைனா நகை, வீடுனா வீடு, வேற ஏதோ பூர்வீக சொத்துனா பூர்வீக சொத்து, அல்லது வேற ஏதோ வீட்டு உபகரணம்னா வீட்டு உபகரணம், இந்த மாதிரியான வீட்டு உபகரண பொருள் ஏதோ ஒரு பொருள் நீங்கள் வாங்குவதற்கு சாதகமாக உங்களுக்கு அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உருவாகிறது இந்த சனி பகவானினுடைய வக்ரம் அடைவதனாலே. அதே மாதிரி இன்னொரு மேலும் ஒரு சிறப்பு என்னன்னா, ஐந்தாம் பாவத்திலே அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். அந்த குரு பகவானுடைய வக்கர பார்வை உங்கள் மீது படுகிறது. வக்கர பார்வையிலே குரு பகவான் ரொம்ப நல்ல விஷயத்தை அதிகமாக செய்வார். அதனால நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 இந்த 2025க்கு அடுத்த வருடமான 2026 மார்ச் மாதம் 17ஆம் தேதி வரை குரு பகவான் வக்கரகதியிலே செல்லுகிறார். அதனால இந்த சமயத்துல நல்ல விஷயங்கள், ஐந்தாம் பாவம் வலிமை அடைகிறது. குழந்தைகளுக்கென்று ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவது, அவர்கள் வெளிநாடு அனுப்புவது, படிப்புக்காக அவர்களுக்கு பல நல்ல விஷயங்கள் செய்வது, அவர்கள் உங்களுக்கு பெரிய பட்டம், பேர், புகழ் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அவர்களுக்கு உங்களுக்கு எடுத்து தருவதுன்னு நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த சமயத்தை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்துங்கள். இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடுகள் மிக மிக அவசியம் கும்பராசிக்காரங்களுக்கு. அதனால குலதெய்வத்தை வழிபாடு செய்து வாருங்கள். சனி பகவானுக்கு சனிக்கிழமையில எள்ளு தீபம் ஏற்றி வந்தீர்களே ஆனால் பல நல்ல பலன்களை பரிபூர்ணமாக இந்த 2025 உங்களுக்கு வழங்கும். சிவாய நமக.